இது எல்லாமே வந்து ஒரு கூட்டு முயற்சி மாதிரி தெரியலையா உங்களுக்கு? இப்ப புஸ்ஸி ஆனந்துக்கு வேற வழி கிடையாது, ஸ்கேப் கோட்டு கொண்டு போய் சிக்க விட்டது ஆதவ் அர்ஜுனா.
ம். ம், ம்.
ஏன்னா சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு போய் அந்த கேஸை போடலைன்னா அது இங்க ஸ்டேட் லெவல்லயே கேஸ் இருந்திருந்திருக்கும் கம்முன்னு. இங்க கைது பண்ணல, விசாரணையை மேற்கொண்டுகிட்டு இருந்தாங்க, உறுதியான ஆதாரம் இல்லாம கைது பண்ணக்கூடாதுன்னாங்க. இப்ப அதை எல்லாத்தையும் முடிச்சு வச்சு தனிநபர் கமிஷனை மூடியாச்சு, போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடாதுன்னாச்சு. உன்னை யார் வந்து வண்டி இயக்க சொன்னது, யார் அந்த கூட்டத்துக்குள் கொண்டு செல்ல அனுமதித்தது அப்படின்னு யாருன்னு கேட்பாங்க.
ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி, ஐம்பது மீட்டர் முன்னாடியே உன்னை நிப்பாட்ட சொன்னாங்க. ம்.
அண்ணே ஆதவ் அர்ஜுனா தான் சொன்னாருண்ணே மானா டிரைவரு,
பக்கத்துல இருந்த விஜய் சொல்லுவாப்லையா?
இல்ல விஜய் சொன்னாருன்னு வேணா, இல்ல புஸ்ஸி ஆனந்த் தான் சொன்னாருன்னாருன்னு சொல்ல போறாப்லையா?
ம்.
இதெல்லாம் வருது இல்ல. ஆபீசர் தரப்புல அவங்க தெளிவா இருப்பாங்க. ஏன்னா அவங்க சைட்ல இருந்து instructions are very very clear.
ஓகே. ம்.
அது மாதிரி நிறைய கான்ட்ராவர்சிஸ், எவிடென்ஷியல் கான்ட்ராவர்சிஸ் இருக்கு.
ஓகே.
அப்ப முழுக்க முழுக்க சிபிஐ அவர்களுக்கு எதிராக அதை மாற்றுவது என்பது அவர்களுக்கு மிகவும் சுலபமான ஒரு விஷயமாகத்தான் இது இருக்க முடியும்.
ம்.
விசாரணை அண்டர்கோ பண்ணி தான் ஆகணும்.
ம்.
ஆனா இந்த தீர்ப்பு வருமானா வரவே வராது இந்த கேஸ்ல. நீங்க அதிகாரிகளை கூப்பிடுவாங்க, விசாரிப்பாங்க, இவங்களை கூப்பிடுவாங்க, விசாரிப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு கட்ட பஞ்சாயத்து நடக்கும். அவங்க சொல்றதை ஒத்துக்கிற வரைக்கும் இவங்க மேல ஆக்ஷன் பாஞ்சிக்கிட்டே இருக்கும். சொல்றதை ஒத்து கம்முன்னு போயிட்டாங்கன்னா ஆக்ஷன் நிற்கும். ஆனா கேஸ் முடியுமா?
ம். முடியாதுன்றீங்க.
முடியவே முடியாது. விஜய் அவர்கள் மீது குற்றம் சாட்டப்படும். விஜய் அவர்கள் விசாரணைக்கு கூப்பிட்டு உட்கார வைப்பாங்க. ஒரு நாளைக்கு, அரை நாளைக்கு, ரெண்டு நாளைக்கு கூட உட்கார வைப்பாங்க.
ம்.
மீண்டும் மீண்டும் கூப்பிடுவாங்க. விசாரணைக்கு இருக்கக்கூடிய இப்போ புஸ்ஸியா ஆகட்டும், புஸ்ஸி ஆனந்த் ஆகட்டும், இல்லை ஆதவ அர்ஜுனாவாகட்டும், இவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கைது பண்ண கூட வாய்ப்பு இருக்கு. அதனால விஜயை பொறுத்தவரை சிபிஐ வசத்தில் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லுகிறாரோ அதை ஒப்புக்கொண்டார் என்று சொன்னால் அவருக்கு சர்டன் ரிலாக்ஸேஷனும் டைம் கேப்பும் கிடைக்கும்.
ம்.
ரிலீஸ்லாம் ஆக மாட்டார். இது பர்மனன்ட்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய தமிழ்மாறன் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், மூன்றாவது நாளாக சிபிஐ விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது டெல்லியில். குறிப்பாக இந்த கரூர் கூட்ட நெரிசல் விவகாரம் சம்பந்தமாக தவெக தரப்பில் முன்னணி நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் ஆகியோர் ஆஜராயிருந்தாங்க. அதே போல அரசு தரப்புல பார்த்தோம்னா கரூர் மாவட்டத்தின் நிர்வாகிகள் குறிப்பாக எஸ்பி மற்றும் கலெக்டர் ஆகியோர் வந்து ஆஜராகியிருந்தாங்க. மூன்றாவது நாள் இப்போது விசாரணை போய் கொண்டிருக்கிறது. இன்னும் பல தகவல்கள் கூறப்படுகிறது. விஜய்க்கும் விரைவில் சம்மன் அனுப்பப்பட்டு அநேகமாக இந்த ஒரு வாரத்திற்குள் அவரும் ஆஜராகும்படி உத்தரவிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது இந்த சிபிஐ விசாரணை?
அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர், அவருக்கு என்ன நிலையோ அதே நிலை தான் விஜய்க்கு வரும்.
ஓ.
அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய வழக்கின் மீது சிபிஐ இன்னைக்கு வரைக்கும் கோர்ட்ல போட்டு வழக்கு தொடு நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டுல செய்த ஒன்பது அந்த பீரியட்ல அவர் மருத்துவத்துறை அமைச்சராக இருந்தப்ப
ம். அமைச்சராக இருந்தபோது.
அவர் செய்த ஊழலுக்கு, அதாவது கட்டி முடிக்கப்படாத மெடிக்கல் காலேஜுக்கு அப்ரூவல் கொடுக்குறாங்க.
மருத்துவக் கல்லூரிகள்.
அது பின்னால் தெரிய வந்துடுது. கேத்தன் தேசாயினுடைய காலம் அது. கேத்தன் தேசாய் யாருங்கிறது உங்களுக்கு தெரியாமல் இல்லை. அவர் வீட்டில இருந்து தான் பல டன்கள் தங்கம் எடுக்கப்பட்டது. பல நூறு கோடி ரூபாய்க்கு அதிபதியாக வலம் வந்தவர் தான் மெடிக்கல் கவுன்சிலுடைய சேர்மனாக இருந்தவர். அவரோட பீரியடு தான் அது.
ம்.
அப்போ அதுல வழக்கு காங்கிரஸ் ஆட்சியிலேயே அவர் மீது தொடுக்கப்பட்டது.
ம்.
அதை திரும்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணாங்க. அது வரைக்கும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்படவே இல்லைங்கிறத நீங்க வந்து கவனத்துல வச்சுக்கணும்.
ஓ.
அப்படின்னா அந்த ஏழு வருஷமாவே விசாரணை விசாரணைன்னு அன்புமணி ராமதாஸ் அவர்களை அலைக்கழித்தார்கள். அவங்க டேர்ம்ஸ்ல இருந்தா மட்டும்தான் வந்து அங்க பிரச்சனை இல்லாம வழக்கு கொண்டு போக முடியும். வழக்கை முடிப்பாங்களான்னா இந்த சிபிஐ வழக்கு முடியாது. நீங்க எழுதி வச்சுக்க, இது ஒரு பத்து வருஷத்துக்கு இழுக்கும், சென் பர்சன்ட் இழுக்கும்.
பத்து வருஷம் இருக்கு. ஓகே.
நீங்க தீர்ப்பெல்லாம் எதிர்பார்த்துறாதீங்க.
ம், ம், ம்.
வழக்கு கோர்ட்டுக்கு போறதுக்கே பல வருஷம் ஆகும்.
ம். அப்ப தேர்தலுக்கான ஒரு கருவியாக, ஒரு அச்சுறுத்தும் கருவியாகவே விஜயை வீதியில் வைத்துக் கொண்டிருப்பார்கள் பாரதிய ஜனதா அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
நூறு சதவீதம் அதான உண்மை.
ஓகே.
வேற என்ன இருக்க முடியும்? நீங்க முழுமையா அவங்க கையில் எடுத்துக்கிட்டாங்க. அந்த சிபிஐ அந்த துறை யாருக்கிட்ட இருக்கு? உள்ளாட்சித்துறை, அமித்ஷா அவர்களுடைய துறை இல்லையா? தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சிபிஐ கீழ் கீழ் இருக்கக்கூடிய வழக்குகள், சந்திரபாபு நாயுடு அவர்கள் மீது எத்தனை சிபிஐ வழக்குகள் இன்று வரை பெண்டிங்ல இருக்கு நீங்க தேடுங்களேன்.
ம்.
அதே மாதிரி மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய அஜித் பவார் அவர் மீது இருக்கக்கூடிய வழக்குகள், இதுவும் இடியும் கலந்த வழக்குகள் இருக்க, முடிஞ்சிருச்சா?
ம்.
இன்னைக்கு வரைக்கும் முடியலையே. முடியாது, முடித்து வைக்க மாட்டார்கள். அவர்களை யார் அந்த வழக்குல குற்றவாளிகளாக சந்தேகப்பட்டு அக்யூஸ்ட் பர்சன்ஸ், not convicted, அப்படி இருக்கக்கூடியவர்களை மீண்டும் மீண்டும் கூப்பிட்டு அவங்க டேர்ம்ஸுக்கு ஒத்து வந்தா அவங்களுக்கு டிராக் ஆன் பண்ணி அந்த கேஸை இழுத்துக்கிட்டு போவாங்க.
ஓ.
முடிச்சு ரிலீஸ் எல்லாம் பண்ணி விடுற வழக்கம் வந்து இந்த பாஜக அரசுகிட்ட இல்லை.
நீங்க சொல்லும் பொழுது எது எனக்கு நினைவு வருகிறது அப்படின்னா, மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தன்னுடைய மகனுக்கு எதிராக தொடர்ந்து பிரஸ் மீட்டுகளை கொடுத்து வந்தாரு. அப்போ என்னை என் காலை பிடிச்சி வந்து என்னோட மகனும் என்னோட மருமகளும் வந்து கெஞ்சினாங்க, பாஜகவோட போயிருவோம் போயிருவோம்னு சொல்லி. திடீர்னு மறுநாள் காலையில பாக்குறேன் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சத்தம் கேட்டுச்சு. பாஜக தலைவர்கள் வந்தாங்க, கூட்டணி ஒப்பந்தம் ஆச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாரு. அது போல ஒரு சினாரியோவா?
நூறு சதவீதம் அதான் உண்மை.
ம்.
நீங்க விஜய்னால தன்னிச்சையா முடிவு எடுக்க முடியாதுங்கிறத நான் உறுதியா சொல்றேன்.
ம்.
இப்ப இந்த செக், இது வந்து செக்மேட்டு.
ஓகே.
திரு விஜய் அவர்களுக்கு வேற ஆப்ஷனே இல்லை.
ம்.
ஏன்னா ஏற்கனவே அவங்க அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் பல்வேறு நிகழ்வுகள் நடந்தது. சரி, நான் என்ன கேட்கிறேன், அவர்கிட்ட இருக்கிற அந்த ரிட்டையர்டு ஐஏஎஸ் அதிகாரி விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்தார் இல்லையா, ஐஆர்எஸ் அதிகாரி, அவருடைய பேட்ச்மேட்ஸ் இந்த வழக்கை விசாரிக்கிற அளவுக்கு இருக்கே.
ம். ஐஆர்எஸ். ஆமா. <laughs>
நீங்க சக பேட்ச்மேட்டுங்க,
ம்.
அவர் இந்த வழக்கை விசாரிக்கிறாருங்கிறாங்க. இவர் முதல்ல இவருடைய ஹிஸ்டரி உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம். கடந்த காலத்துல விஜயினுடைய அந்த சம்பந்தப்பட்ட இடங்கள்ல ரெய்டுக்கு வந்தவர்களுடைய இவரும் ஒருவர் என்று தகவலும் உண்டு.
இடி கேஸுக்கு ரெய்டுக்கு வந்தவர் தானே இவரு. ஆமா, அப்படி இருக்கக்கூடிய நிலையில இது எல்லாமே வந்து ஒரு கூட்டு முயற்சி மாதிரி தெரியலையா உங்களுக்கு? இப்ப புஸ்ஸி ஆனந்த் புஸ்ஸி ஆனந்துக்கு வேற வழி கிடையாது, ஸ்கேப் கோட்டு கொண்டு போய் சிக்க விட்டது ஆதவ் அர்ஜுனா.
ம். ம். ம்.
ஏன்னா சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு போய் அந்த கேஸை போடலைன்னா அது இங்க ஸ்டேட் லெவல்லயே கேஸ் இருந்திருந்திருக்கும் கம்முன்னு.
ம்.
இங்க கைது பண்ணல, விசாரணையை மேற்கொண்டுகிட்டு இருந்தாங்க, உறுதியான ஆதாரம் இல்லாம கைது பண்ணக்கூடாதுன்னாங்க. இப்ப அது எல்லாத்தையும் முடிச்சு வச்சு தனிநபர் கமிஷனை மூடியாச்சு, போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடாதுன்னாச்சு, எல்லாத்தையும் மொத்தமா வந்து நீங்க யார்ட்ட ஒப்படைச்சணும், சிபிஐ ஒப்படைச்சணும்னு அங்க அனுப்பிச்சு விட்டாங்க. அவ்வளவுதான் நடந்துச்சு. இதெல்லாம் இதை கடந்த ஒரு இன்டர்வியூலயே நான் சொல்லியிருந்தேன், இது முழுக்க முழுக்க அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு விஜய் ஒத்துழைத்து ஆக வேண்டிய கட்டாயத்தில் போய் சிக்கிக் கொண்டார்.
ம்.
இது ஆதவ் அர்ஜுனா தன்னுடைய பணியை தெளிவாக செய்திருக்கிறார்.
ம். ம்.
இது எப்படின்னா இன்னும் ஒரு படி மேல சொல்லுவேன் நான். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகேல இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலிருந்து விசிகேவை பிரித்தெடுப்பதுதான் அவர் கொடுத்திருந்த பாஜக அஜெண்டா.
<laughs> ம். ஓகே.
அவங்க அனுமதி இல்லாம ஒரு சில பதிவுகளை போட்டாரு,
ம்.
கண்டிக்கப்பட்டாரு, கடைசியா நீக்கப்பட்டாரு. அதுக்கப்புறம் தான் அங்க போய் சேர்ந்தாரு. அப்ப ஆதவ் அர்ஜுனா இந்த ரோல் என்ன பிளே பண்றாருன்னா அவருடைய விசுவாசத்தை அங்க காட்டி ஆகணும். என்ன காரணம்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த மார்டின் குடும்பத்துக்கு ஒரு பெரிய நெருக்கடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல இருந்து இருந்துகிட்டு இருக்கு. லாட்டரி சீட்டுக்கு இது வரைக்கும் எவ்வளவு ஃபைன் கட்டியிருக்காங்கன்னு நீங்க எடுத்து பாருங்களேன். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு எத்தனை வழக்குகள் பெண்டிங் இருக்கு உங்க குடும்பத்திற்கு உங்க மேலன்னு எடுத்து பாருங்களேன்.
ம். ம். அவர் இன்னும் சொல்ல போனா விசிகேல இருக்கும்போதே அவருக்கு சம்பந்தப்பட்ட இடங்கள்லாம் ரைடு கூட போச்சு.
ரைட்டு போச்சுல்ல.
நீங்க அப்படி இருக்கிற சூழ்நிலையில நீங்க வந்து அவங்க எல்லாருமே இதுல யாருன்னா இந்த இடி வழக்குகள் மூலமா தான் இவர்கள்லாம் ஆட்கள் ஆள் பிடிக்கிற வேலையை பாரதிய ஜனதா செய்யறது.
ஓ! ஓகே.
அப்ப இவர்களை பிடிச்சு இவங்க மூலியமா விஜய் சிக்க வச்சுட்டாங்க.
ஓகே.
இது அப்படிதான் நடந்திருக்கு.
ம்.
இவரு கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்ல போட வேண்டிய அவசியமே இல்லையே. கேட்டாரா? அது யார் மூலியமா அந்த கேஸை போட்டாங்க? நீங்க நல்லா பாத்துக்கோங்க. அதிமுகவினுடைய ஒரு நிர்வாகி போய் மனு வாங்குறாரு, சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுறோம்னு கூட சொல்லல,
ம்.
கையெழுத்தை வாங்கி கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்ல அவர் பேர்ல கேஸ் போட்டு அவர் இல்லவே இல்லைங்கிறாரு.
ஓகே.
அதை பத்தி கோர்ட்டு கண்டுக்கவே இல்லை. அப்ப இது முழுக்க முழுக்க ஒரு செட்டப் அரேஞ்ச்மெண்ட், அவ்வளவுதான். It's a clearly determined fabricated case தான்.
ஓகே.
இதை வந்து இந்த கேஸ்ல இருந்து நான் எழுதி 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 வச்சுக்கோங்க, ஒரு பத்து வருஷம் இல்ல குறைந்தபட்சம் ஒரு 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 நெடுங்காலத்துக்கு வந்து இதுல அவர் பயணிக்கணும். அன்பு நான் சொன்ன அன்புமணி ராமதாசும் இன்னைக்கு வந்து விஜயும் கிட்டத்தட்ட ஒரே நிலையில் தான் இருக்கிறார்கள்.
ம்.
ஏன்னு கேட்டுக்கோங்க, அந்த கேஸ்ல இருக்கிற ப்ராப்ளம் எல்லாம் சொல்றேன், நான் லிஸ்ட் அவுட் பண்றேன். நீங்க அந்த டிரைவரை கேட்பாங்க, உன்னை யார் வந்து வண்டி இயக்க சொன்னது, யார் அந்த கூட்டத்துக்குள் கொண்டு செல்ல அனுமதித்தது அப்படின்னு யாருன்னு கேட்பாங்க.
ம். ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி ஐம்பது மீட்டர் முன்னாடியே உன்ன நிப்பாட்ட சொன்னாங்க. ம்.
அண்ணே ஆதவ அர்ஜுனா தான் சொன்னாருன்னே டிரைவரு,
பக்கத்துல இருந்த விஜய் சொல்லுவாப்லயா?
இல்ல விஜய் சொன்னாருன்னு வேணா, இல்ல புஸ்ஸி ஆனந்த் தான் சொன்னாருன்னாருன்னு சொல்ல போறாப்லையா?
ம்.
இதெல்லாம் வருது இல்ல. ஆபீசர் தரப்புல அவங்க தெளிவா இருப்பாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்க சைட்ல இருந்து instructions are very very clear.
ம்.
இன்னார் இன்னார் சொன்னாங்கிறது அவங்க வந்து ரெக்கார்ட்ஸ் கரெக்டா டைம் போட்டு மெயின்டைன் பண்ணிடுவாங்க. மைக்ல அனௌன்ஸ்மெண்ட் முதற்கொண்டு they might have records on their side.
ம்.
ஆனா இவங்க கிட்ட அது மாதிரி இருக்குமா அப்படின்னா நடந்த உண்மைகள் எல்லாம் சொன்னா அவங்களுக்கு பாதகமா தான் முடியும். அப்ப இதற்கான வலை விரித்தலை தெளிவா செஞ்சுட்டாங்க. நீ எந்த பதில் சொன்னீங்கனாலும் கடைசியா சுத்தி அவங்க நிர்வாகிகளை தான் வந்து நிற்கும். அந்த நிர்வாகிகள்ங்கிறது கடைசியா என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வரும்னா அவங்க பார்ட்டி லீடர் தான். ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் அதுக்கு முதல்ல என்ன சொல்றாரு, நாங்க இத்தனை மணிக்கு வருவோம்னு சொல்றாரு,
ம்.
மதியமே வந்துருவோம்ங்கிறாரு. நீங்க சாயந்தரம் தான் வந்து சேர்றீங்க.
ம்.
அது மாதிரி நிறைய கான்ட்ராவர்சிஸ், எவிடென்ஷியல் கான்ட்ராவர்சிஸ் இருக்கு.
ஓகே.
அப்ப முழுக்க முழுக்க சிபிஐ அவர்களுக்கு எதிராக அதை மாற்றுவது என்பது அவர்களுக்கு மிகவும் சுலபமான ஒரு விஷயமாகத்தான் இது இருக்க முடியும்.
ம். சார், இந்த அந்த நெரிசல் மரணம் ஏற்பட்ட பிறகு பலரும் கான்ஸ்பிரன்சி தியரிஸ் தான் வந்து கட்டவிழ்க்கப்பட்டது. அதே கான்ஸ்பிரன்சி தியரிஸ் என்ன சதி கோட்பாடு சொல்லப்பட்டதோ அதெல்லாம் சிபிஐ வந்து அவங்க சமர்ப்பிச்சிருக்காங்க, பல ஆதாரங்களை கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தவெக தரப்புல இருந்து சொல்லப்படுது. வெளிப்படையாகவே விசாரணை எப்படி என்ன கோலத்துல போய் கொண்டிருக்கிறது, என்ன எங்களிடம் கேள்வி கேட்டார்கள் என்று பொதுவெளியில் நாங்கள் ஊடகத்திடம் சொல்ல முடியாது, அது சொல்லக்கூடாது. இருந்தாலும் நாங்கள் என்ன நடந்தது, சதி நடந்தது என்று நாங்கள் வந்து கொடுத்திருக்கிறோம் என்று சொல்றாங்களே, இப்ப அவங்க தரப்புலையும்
விசாரிக்கட்டுமே, யார் வேணாங்கிறா, விசாரணை அண்டர்கோ பண்ணி தான் ஆகணும்.
ம். ம்.
ஆனா இந்த தீர்ப்பு வருமானா வரவே வராது இந்த கேஸ்ல.
ஓகே.
நீங்க அதிகாரிகளை கூப்பிடுவாங்க, விசாரிப்பாங்க, இவங்களை கூப்பிடுவாங்க, விசாரிப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு கட்ட பஞ்சாயத்து நடக்கும்.
ம். ஓகே.
அவங்க சொல்றதை ஒத்துக்கிற வரைக்கும்
ம்.
இவங்க மேல ஆக்ஷன் பாஞ்சிக்கிட்டே இருக்கும். சொல்றதை ஒத்து கம்முன்னு போயிட்டாங்கன்னா ஆக்ஷன் நிற்கும். ஆனா கேஸ் முடியுமா?
ம். முடியாதுன்றீங்க.
முடியவே முடியாது.
ஓ!
கடந்த கால பாரதிய ஜனதா இதுவரைக்கும் முடித்து வைத்த வழக்குகள் சிபிஐல எத்தனை நீங்க பட்டியல் எடுத்து பாத்துங்க. வழக்கு முடித்து வைக்கப்பட மாட்டாது.
ஓ!
நீங்க அவங்க கூட அப்பதான் நீங்க அவங்க கண்ட்ரோல்லே இருந்துகிட்டே இருப்பீங்க. இன்னைக்கும் அஜித் பவார் மேல இருக்கக்கூடிய வழக்குகள் முடித்து வைக்கப்படவில்லை, பெண்டிங்ல தான் இருந்துகிட்டு இருக்கு.
பெண்டிங்ல தான் இருக்குன்றீங்க. ஓகே. ஆனால் அது வீரியப்படுத்தப்படவில்லை.
ஆனா அவர் துணை முதலமைச்சரா இருக்காரு. சந்திரபாபு நாயுடு மேல வழக்கு இருக்கு, முடித்து வைக்கப்படவில்லை, அவர் முதலமைச்சராகிறாரு.
ம்.
அப்ப இவங்களுக்கெல்லாம் வந்து எங்க பிரச்சனைனா, இங்க செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு எஃபெக்டிவான ஒரு பர்சன் இருந்து அவர் மந்திரி ஆகக்கூடாது வழக்கு இருந்துச்சுன்னா.
ம்.
ஆனா அவங்களுக்கு தேவைப்பட்டவங்களா இருந்தா எப்படி மாத்திக்கிறாங்கன்னு பாத்தீங்களா?
ம்.
இதுதான் அவங்களுடைய அணுகுமுறை. அதனால விஜயை பொறுத்தவரை சிபிஐ வசத்தில் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லுகிறாரோ அதை ஒப்புக்கொண்டார் என்று சொன்னால் அவருக்கு சர்டன் ரிலாக்ஸேஷனும் டைம் கேப்பும் கிடைக்கும்.
ம்.
ரிலீஸ்லாம் ஆக மாட்டார். இது permanent,
okay.
no other go.
ம், ம், ம்.
நீங்க பார்க்க தானே போறீங்க.
ம். சோ புற்றுநோயை போல தமிழக வெற்றி கழகத்திற்கு குறிப்பாக விஜய்க்கு
புற்றுநோய் கூட சில புற்றுநோய்கள் வந்து curable, early detection is கியூரபிள்னு சொல்றாங்க.
கியூரபிள்ன்றீங்க. Okay. ஆமா, ஆமா, ஆமா.
Stage one, stage two, stage three எல்லாம் சொல்றாங்க.
ஆமா, ஆமா.
இது வந்து நீங்க you can என்ன சொல்றது, இதை இதை எப்படி சொல்றதுன்னு சொல்லி சொன்னா
ம். இம்மார்டல் டிசீஸ் மாதிரி சொல்றீங்க சார்.
இது ஒண்ணுமே பண்ண முடியாது.
சார் இப்போ அ இன்னொன்னு கொ- வரக்கூடிய தகவல்கள் பார்க்கிறோம். அ விரைவாக இப்ப அடுத்த வாரமே விஜய் அவர்களுக்கும் சம்மன் அனுப்பப்பட்டு அவரையும் ஆஜராக சொல்லி உத்தரவிடலாம் என்றெல்லாம் வருகிறது. அவரையும் டெல்லிக்கு அழைப்பாங்களா? அவரை அழைக்கும் போது என்ன மாதிரியான இம்பாக்ட் ஏற்படும்? இதுவரை அந்த ஸ்பெஷல் டீமும் சரி எதுவுமே வந்து விஜய் வந்து தொடவில்லை, விசாரிக்கவில்லை. சிபிஐ இது இத்தனை மாசம் ஆயிடுச்சு, ரெண்டு மாசம் ஆயிடுச்சு, விசாரிக்கல. சார்ஜ் ஷீட்ல எப்படி என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. எஃப்ஐஆர்லயும் அவரை வந்து சேர்க்கல. தமிழ்நாடு அரசு போடப்பட்ட எஃப்ஐஆர் தான் அங்கேயும் போட்டாங்க.
இல்லை, நான் சொல்றேன்,
இப்போ ம- விசாரிக்க இப்போ அஹ், சொல்லப்படுது இந்த மாதிரி அவருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பலான்ட்டு. இப்போ விஜய் டெல்லிக்கு போனார்னா எப்படி இருக்கும்?
சார்ஜ் ஷீட்டுக்கே வந்து வருஷ கணக்காகும்.
ஓ, சார்ஜ் ஷீட் வச்சாங்களான்றீங்க. ஆனா தொண்ணூறு நாட்கள்ல போடணும்ல சார்?
ஆமா ஆமா, அதெல்லாம் இல்லை.
ம்.
நீங்க அப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குக்கு சார்ஜ் ஷீட்டிங் இருபத்தி ஒண்ணுல கொண்டு போய் போடுறீங்க.
ஓ, ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு செஞ்சுல அந்த வ- ஊழல் வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் போடணும்.
சார்ஜ் ஷீட் எவ்வளவு நாள் விசாரணை நடக்குது அப்ப?
ஓ, கிட்டத்தட்ட பதிமூணு பதினான்கு ஆண்டுகள்.
அந்த தொண்ணூறு நாளுங்கிறதெல்லாம் பெயரளவுல இருக்கிறது தான்.
ம், ம், ம்.
நீங்க பாரதிய ஜனதா பொறுத்த வரைக்கும்
ம்.
மிரட்டுவார்கள்.
ம்.
அவர்களுக்கு அவர்கள் செவிமடுத்து அவர்கள் சொல்வதை கேட்டே ஆக வேண்டும். இல்லைன்னு சொல்லி சொன்னா விஜய் அவர்கள் மீது குற்றம் சாட்டப்படும். விஜய் அவர்கள் விசாரணைக்கு கூப்பிட்டு உட்கார வைப்பாங்க. ஒரு நாளைக்கு, அரை நாளைக்கு, ரெண்டு நாளைக்கு கூட உட்கார வைப்பாங்க.
ம்.
மீண்டும் மீண்டும் கூப்பிடுவாங்க.
விசாரணைக்கு இருக்கக்கூடிய இப்போ புஸ்ஸியா ஆகட்டும், Bussy Anand ஆகட்டும், இல்லை ஆதவ அர்ஜுனாவாகட்டும், இவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கைது பண்ண கூட வாய்ப்பு இருக்கு,
ஓஹோ! ஓகே. வாய்ப்புகள் இருக்கா சார்?
உறுதியா இருக்கு.
ஓ!
அவங்களுக்கு ஒத்துழைக்கலன்னா கைது பண்ண போறாங்க.
ம், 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 ம்.
புடிச்சு உள்ள வச்சா ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஒத்து வர போறீங்க.
ம், ம், ம்.
நீங்க அதுக்கு மேல நீங்க என்ன பண்ண முடியும்? இது என்ன மிஸ்ஸா பார்த்த திமுக மாதிரியா? செந்தில் பாலாஜியை கைது பண்ணி ஒன்றரை வருஷம் நாங்க உள்ள வச்சிருந்தா கூட அவர்கள் நாங்க எந்த விதத்திலையும் கொள்கை மாறாம எந்த விதத்திலையும் வந்து அவர்கள் சொல்வதற்கு கேட்காததால் மட்டுமே தானே அவர் அவ்வளவு சிரமத்துக்கு ஆளானாரு. அவர் மந்திரியா தொடர்ந்து கூட உங்களுக்கு திரும்ப விருப்பம் இல்லாம போச்சுல. இது இந்த அமைப்பு அந்த மாதிரி.
ஓகே.
அவர்களுக்கு அந்த அனுபவம் எல்லாம் இல்லை. சும்மா போலீஸ் பிடிக்குது, அங்க பிரச்சனை ஆயிடும்னா உடனே கிளம்பி ஓடி வந்தவர் தானே கரூர் விட்டு.
ம்.
அப்ப சிபிஐ கூப்பிடுதுன்னா கிட்டத்தட்ட ஜெயலலிதா அம்மையார் அந்த வழக்குக்கு போன மாதிரி அங்கேயே பிடிச்சி வச்சுக்குவாங்களான்லாம் கண்டிப்பா கேட்பாரு. சரி, பிடிச்சி அங்கேயே வச்சுட்டாதான் என்ன பண்ண முடியும் இப்போ அவங்களால? எதுவும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்களுக்கு பாரதிய ஜனதா சொல்றதை விட்டா வேற எதையும் செய்ய முடியாது அப்படிங்கிறத நிறைவாகவும் உறுதியாகவும் நான் பதிவு பண்றேன்.
நிச்சயமா சார். இந்த சிபிஐ வழக்கு என்பது தமிழக வெற்றி கழகத்திற்கும் விஜய்க்கும் ஒரு இம்மார்டல் டிசீஸ் என்பது போன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. ஸோ பாஜகவின் பிடி பிடியில் குறிப்பாக எந்த மத்திய அரசு ஆண்டாலும் அதனுடைய பிடியில் தான்.
இந்த நோய் எப்ப வரைக்கும் இருக்கும்னா பாரதிய ஜனதா ஆட்சியில் இருக்கும் வரை.
ஓகே. ஆட்சி மாற்றம் வந்தால் தீர்வு வரும்ன்றீங்களா?
யாருக்கா இருந்தாலும் ஆமா, நியாயமா வழக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
இவங்க இருக்கிற வரைக்கும் நியாயமா வழக்கு எந்த வழக்கும் நடக்காது, எந்த தீர்ப்பும் வரப்போறது இல்லை, அப்படிதான் இருக்கு.
ம். ஓகே.
அப்ப பாரதிய ஜனதா என்கின்ற கேன்சர் இவர்களை பிடித்திருக்கிற வரை இது போன்ற விஷயங்கள் எல்லா மாநிலங்களிலும் இந்தியாவில் தொடரும்.
ரொம்ப நன்றி சார் உங்களோட நேரத்தை.
நன்றி.